15வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க.
மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது.
இந்த வசனத்தை வாசித்து பாருங்க. மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் அப்படின்னா உலகளாவிய ஒரு மதம் உருவாக போகுது. World wide religion, one religion. ஏற்கனவே இதை பற்றி நாங்கள் நிறைய சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்போ ஒரு சின்ன அப்டேட் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஒன் வேர்ல்டு ரிலீஜன்னா என்னன்னு உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். இந்த ஒன் வேர்ல்டு ரிலீஜன் அப்படின்னா என்ன அப்படின்னா, உலகம் முழுக்க ஒரு மதம். இப்படி சாத்தியம் இருக்கா அப்படின்னா நிறைய சாத்தியம் இருக்குது. எப்படி? இப்போ பார்வோன் காலத்தில் எங்கள் தேவனை ஆராதிக்க போகணும்னு சொல்லும்போது அவன் அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டான். எங்கள் தேவனை தான் ஆராதிக்கணும், இங்கே தான் இருக்கணும், நீங்கள் எங்கள் அடிமைகள், இங்கே தான் ஆராதிக்கணும். இப்போது அதுக்கு ஒரு அவங்க கேட்கும் போது அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, போகும்போது அவன் எவ்வளவோ தடுத்து பார்க்குறான். பாதிப்பு வரும்போது சில தளர்வுகளை கொடுத்து அந்த மதம் உருவாகாதபடிக்கு அவன் பார்த்துக்கிறான். நேபுகாத் நேச்சர் அதே மாதிரி ஒரு சிலையை செஞ்சு வச்சு அத்தனை பேரும் அந்த சிலையை வணங்கணும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி தானியேல் அவர் காலத்தில் ராஜா மூலமா ஒரு உத்தரவு போடப்படுகிறது, ராஜாவை தவிர வேற யாரை நோக்கியும் விண்ணப்பம் பண்ணக்கூடாது. அப்போ ராஜா தான் ஒத்த, அவர்கிட்ட தான் நம்ம ஒத்த ராஜா, அவர்கிட்ட தான் நம்ம என்ன செய்யணும், விண்ணப்பம் பண்ணணும். அப்படின்னா அவர் கீழே எத்தனை நாடு இருக்கு? 127 நாடு இருக்குது. எஸ்தர் புஸ்தகம் 1:1 வாசிக்கிறோம். 127 நாடு இருக்கு. அப்போ 127 நாட்டில் இருக்கிறவங்கள என்ன செய்யக்கூடாது? யாரை நோக்கியும் விண்ணப்பம் பண்ணக்கூடாது, ராஜாவை நோக்கி தான் விண்ணப்பம் பண்ணணும். அதுக்கு கண்காணிகள் இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வேற யாராவது பிடிச்ச யாராவது ஜெபம் பண்ணா என்ன பண்ணுவாங்க? தண்டனை பிடிச்சி சிங்கக்கபியில போட்டுருவாங்க. இப்போ அடுத்து இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ போயிட்டு இருக்குது. எந்த தேவனையும் ஆராதிக்க முடியாத ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம். இந்த எந்த தேவனையும் ஆராதிக்க முடியாதது, அதுக்கான காரணம் என்ன? அன்னைக்கு ராஜா டைரக்டா உத்தரவு போட்டார், ஏன்னா கிங்டம் ரூல். இன்னைக்கு டெமோக்ரஸி. அப்படி டைரக்டா என்ன செய்ய முடியாது, போட முடியாது. உடனே கோர்ட்டுக்கு போவோம், அதை போடுவோம். இதுக்கு தான் மறைமுகமாக கொண்டு வரப்பட்டது கொரோனா வைரஸ். உலகம் முழுவதும் எல்லா நாடும் அட்ட ஸ்டிச்சு ஒரு முடிவு எடுத்தாங்க, எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுங்க. இப்போ வெறும் சர்ச்சை ஸ்டாப் பண்ணா பிரச்சனை வந்துடும், அதையும் பண்ண முடியாது. அப்போ என்ன செய்யலாம்? தானியேலை பார்த்து நீ மட்டும் யாரையும் எருசலேம் நோக்கி ஜெபம் பண்ணக்கூடாது, தேவனை நோக்கி ஜெபம் பண்ணக்கூடாதுன்னா அது பிரச்சனை வந்துடும். ஏன் தானியேலுக்கு மட்டும் அப்படின்னு கேள்வி வரும். அதனால என்ன செஞ்சிருவோம், யாருமே பண்ணக்கூடாது, ஒருத்தர் கூட என்ன செய்யக்கூடாது, விண்ணப்பம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தான் வெறும் சர்ச்சை மூடினா பிரச்சனை வந்துடும். அதுக்கு பதிலா என்ன செய்யலாம், எல்லாத்தையும் மூடு, எந்த தேவனையும் விண்ணப்பம் பண்ணக்கூடாது. அப்படின்னா ஒரு வாரமோ 10 நாளோ 2 மாசமோ இந்த முழு உலகமும், அதாவது நான் சொல்றது வழிபாட்டு தலங்கள், எந்த தேவனையும் ஆராதிக்காம இந்த உலகம் இருந்திருக்கு. இப்படி ஒரு சுச்சுவேஷன் இதுக்கு முன்னாடி இருந்திருக்குதா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை எப்போ இருந்திருக்கும்? அந்தந்த அரசாட்சி மாறும்போது கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்போது அப்படி நடந்திருக்கும். மற்றபடி இப்படி ஒரு சுச்சுவேஷன் எப்பவுமே வந்திருக்காது. இப்போ உலகம் அனைத்தும் எந்த தேவனையும் வணங்காம, எந்த தேவனையும் ஆராதிக்காம அத்தனை பேரும் அவங்கவுங்க வீட்டுக்குள்ள இருக்கணும். யாரும் எந்த வழிபாட்டு தலத்துக்கும் வரக்கூடாது. இப்படி ஒரு சட்டம் எப்படி போடப்பட்டிருக்கு பாருங்க. இது திருப்பியும் சொல்றேன், இது அரசாங்கம் போட்ட சட்டம் இல்லை, இது நம்மளை கிறிஸ்தவங்களுக்கு எதிராக போடப்பட்ட சட்டம் அல்ல. இது அடுத்த மதத்துக்கான, அடுத்த ஒரு உலகளாவிய மதத்துக்கான ஒரு ஸ்பிரிச்சுவல் மாற்றம். இந்த மதங்கள் எல்லாம் ஒழிக்கப்பட்டு the new religion form ஆக போகுது. இப்போ என்ன சொல்ல வருவாங்க, இந்த வைரஸை இப்போ இருக்கிற எந்த ரிலிஜியனுமே கியூர் பண்ணல, எந்த ரிலிஜியன் எந்த மத நம்பிக்கையினாலும் இதை என்ன செய்ய முடியல, கியூர் பண்ண முடியல. அது எந்த மதமா இருக்கட்டும், சீன மதமோ கிரேக்க மதமோ இந்திய மதமோ அல்லது இஸ்ரேலிய மதமோ, எந்த கடவுளும் இப்போ என்ன செய்யல, கியூர் பண்ணல. இதை கியூர் பண்ணக்கூடிய ஒரு கடவுள் அடுத்து இதே மாதிரி ஒரு பெரிய வைரஸ் வரும்போது யாருமே கொரோனா வைரஸுக்கு தீர்வு கொடுக்கல, அவன் அற்புதங்களை செய்கிறவனாக உள்ளே நுழைவான். அவன் அற்புதங்களை செய்கிறவனா உள்ளே நுழையும் போது ஆட்டோமேட்டிக்கா ஜனங்கள் அவனை கடவுளாக ஏற்றுக்கொள்வாங்க. பகுத்தறிவாதிகள் கூட ஏற்றுக்கொள்வாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இது வரைக்கும் கடவுள் இல்லைன்னு சொன்னையா உண்மை. ஏன்னா எந்த கடவுளும் என்ன செய்யல, நேரா வரல, எந்த கடவுளும் அற்புதம் செய்யல, எந்த கடவுளும் வானத்தில் அற்புதம் செய்யல. ஆனா இவன் யாரு, வரப்போற சர்வாதிகாரி, அவன் வந்து முழு உலகத்தையும் கண்களுக்கு முன்பாக ஒரு அற்புதங்களை செய்வான். வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசி. வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
அன்றியும் அது மனுஷருக்கு முன்பாக வானத்திலிருந்து பூமியின் மேல் அக்கினியை இறங்க பண்ணத்தக்கதாக பெரிய அற்புதங்களை நடப்பித்து.
முதலாவது இவன் என்ன பண்ண போறான்? வானத்திலிருந்து அற்புதங்களை இறக்கக்கூடிய ஒரு பெரிய அற்புதம் செய்ய போறான். ரெண்டாவது 2 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும்.
இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா இங்கேயும் அற்புதம் அடையாளம், ஆனால் பொய்யான அற்புதம். மூணாவது ஒரு வசனம் இருக்கு, வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 13, 14 வாசிங்க.
அப்பொழுது வலுசர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ளத்தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான 3 அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வர கண்டேன். அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள்.
அப்ப என்ன அர்த்தம்? இப்ப இருக்கிற எந்த மதத்தினாலையும் அற்புதம் செய்ய முடியல, இன்க்ளூடிங் கிறிஸ்டியானிட்டி. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, நான் அதை தான் சொல்ல வரேன். இந்த கொரோனா வைரஸுக்கு உலகம் முழுக்க இருக்கிற இப்ப இருக்கிற எந்த மதத்தாலையும் என்ன செய்ய முடியல, விடுதலை கொடுக்க முடியல, எந்த மதக்காரங்களாலையும் அதுக்கு விடுதலை கொடுக்க முடியல. ஹோப் கொடுக்குறோம், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு என்ன ஆகும், க்யூர் பண்ணி சீக்கிரத்தில் இதுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். எல்லாருமே மதக்காரங்கள் கூட மருந்துக்கு தான் வெயிட் பண்ணுறாங்களே ஒழிய, ஆனால் ஒரு சிலர் இருக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு சிலர் இருக்கிறாங்க, அவங்க வந்துட்டு ஜெபம் பண்ணி இதுலேருந்து பலர் விடுதலை ஆகியிருக்கிறாங்க. நான் மறைமுகமாக நடந்ததை சொல்லவே இல்லை, நான் சொல்கிறது உலகளாவிய வேர்ல்டு வைடாக வெளிப்பிரகாரமாக பார்த்தீங்கன்னா எந்த மதத்தாலையும் எங்கள் மதத்தில் இந்த வைரஸுக்கு கியூர் பண்ணக்கூடிய வல்லமை இருக்கிறதுன்னு போல்டாக பகிரங்கமாக எந்த மதத்தாலையும் சொல்ல முடியல. ஒரு மதம் ஒன்று உருவாகும், அவன் கொண்டு வருவான், அடுத்த வைரஸ் ஒன்று வரும், அல்லது அடுத்து இதை விட மிகப்பெரிய ஒரு கலாமிட்டியோ ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டரையோ உலகம் சந்திக்கும். சந்திக்கும் போது அவைகளிலிருந்து மீட்கக்கூடியவனாக இவன் உள்ளே நுழைவான். ஒரு அற்புதத்தை செய்வான், ஒரு அடையாளத்தை உண்டாக்குவான், ஜனங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். உலகளாவிய அத்தனை பேரும், இப்ப யோசிச்சு பாருங்களேன், உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் 8 மாசமா எதிர்பார்க்கிறது ஒரு விடுதலை, ஒரு ஹீலிங் எதிர்பார்க்கிறாங்க. சித்தால கிடைக்குமா, அலோபதியில கிடைக்குமா, ஹோமியோபதியில கிடைக்குமா, இப்படி எல்லாம் கிடைக்குமா கிடைக்குமான்றாங்களே. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரல. இது கூட நான் சொல்றது மெடிக்கல் லைன்ல. ஆனால் மத ரீதியாக எந்த மதமும் எங்கள் கடவுள் சுகமாக்குகிறார் அப்படின்னு இன்னும் சொல்லலை, போல்டாக சொல்லலை, இன்க்ளூட்ஸ் ஆஃப் கிறிஸ்டியானிட்டி. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அடுத்து ஒரு காரியம் வரும்போது இந்த மதங்களால் செய்ய முடியவில்லை, ஒரு புது மதம் உருவாக்கப்படுகிறது. ஒன் ரிலிஜன் கொண்டு வருவான். அந்த ஒன் ரிலிஜனுக்கு காடாக நினைக்கக்கூடியவன், அவன் காடாக கூட ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் இந்த அற்புதத்துக்கு பிறகு அவனை கடவுளாக ஏற்றுக்கொள்வார்கள். பெரிய அற்புதத்தை செய்வான். வானத்திலிருந்து அக்கினி இறக்கக்கூடியதான அற்புதம் நடக்கும். இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் நடக்கும். தவளைகளுக்கு ஒப்பான அசுத்த ஆவிகள் வந்து கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், அந்த அசுத்த ஆவிகள் என்பது வெறும் நீங்கள் நான் நினைக்கிற மாதிரி நீட்டாக பல்ல வச்சுக்கிட்டு முடியை விரிச்சு போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறது மட்டுமே இல்லை. அசுத்தாவி அற்புதங்களையும் செய்யும். இப்போ கடைசி காலம் கொஞ்ச காலமாக நான் பார்க்குறேன், இந்த கிறிஸ்தவத்தில் நாம் என்னென்னலாம் செய்கிறோமோ அதை புறஜாதியாரும் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாம் இங்கே குருடர்கள் பார்வையிடுகிறார்கள், செவிடர்கள் கேட்கிறான்னு சொன்னோம்ல, அது அவங்களும் சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து சொல்றாரு, இன்னொரு மதத்தை சார்ந்ததான ஒரு சாமியார் இவ்விதமாய் சொல்றாரு, நான் ஹீலிங் பண்றேங்கிறாரு. அவர் சொல்றாரு, ஐ ஆம் அ ஹீலர், நான் ஹீல் பண்றேன். எங்கிட்ட வந்த எத்தனையோ பேருக்கு நான் மந்திரம் ஓதி இருக்கிறேன், அவங்க ஹீல் ஆகிருக்கிறாங்க. இப்போ அங்கே ஹீலிங் நடக்குதா நடக்கலையா, பொய்யா இல்லை கேட்டா ஹீல் ஆனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க அதில்.
இப்போ என்ன ஆகும்? ஒரு மதம் ஒன்று வரும். அந்த மதத்தின் மூலமாக அற்புத அடையாளங்கள் பெருமளவிலே செய்யப்படும். அப்படி செய்யப்படும் போது திரளான ஜனங்கள் அவனுக்கு பின்பாக போவார்கள். இயேசு கிறிஸ்துக்கு பின்பாக ஏன் திரளான ஜனங்கள் போனாங்க? அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ததுனால வந்தாங்க. இன்னைக்கு அந்த அற்புத அடையாளங்கள் இங்கே குறைஞ்சிருக்கிறதுனால இது அடுத்தது வரப்போகுது. அதான் சொல்றேன், கிறிஸ்து வருகிற வரைக்கும், சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற வரைக்கும் இருக்கக்கூடிய ஆவிக்குரிய நிலைமைக்கும் சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு வரப்போகிற ஆவிக்குரிய நிலைமைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க. இயேசு வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு இருண்ட காலம் இருக்கு. மல்கியாவிலிருந்து மத்தேயு வரைக்கும் ஒரு 430 வருஷம் சொல்றோம். அது இருண்ட காலம் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருள் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அப்போ அது வரைக்கும் அவங்க இதில் இருந்திருக்கிறாங்க, இருள்ல. அப்போ அதே மாதிரி தான் இப்போ அடுத்த இது உருவாக போது. இப்போ இடைப்பட்ட காலம் இருண்ட காலம், ஆராதனை கிடையாது, துதி கிடையாது, எந்த மதத்திலையும் கிடையாது, எல்லாமே கிடையாது, எல்லாமே ஒரு பிளாங்க். இந்த பிளாங்க்குக்கு பிறகு ஒருத்தன் வரப்போறான். வந்து அவன் என்ன செய்ய போறான்? ஒரு புது மார்க்கத்தை பொய்யான அடையாளங்களோடு சகல வல்லமையோடு, 2 தெசலோனிக்கேயர் 2:9 சொல்லுது, சகல சாத்தானுடைய சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடு வரப்போறா. கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக. ஏன்? நல்ல வேதம் வாசிக்கிறவங்க கூட அதுல என்ன ஆக போறாங்க? சோரம் போக போகிறாங்க, அவனை நம்ப போறாங்க, அவனுக்கு பின்னாடி போக போறாங்க. ஏன்? அற்புத அடையாளங்களை வச்சு அவங்கள அவன் மயக்க போகிறான். அதனால தான் நான் எப்பவும் சொல்ற வார்த்தை, அற்புத அடையாளங்களை வைத்து ஒரு ஊழியனையோ ஊழியக்காரனையோ டிசைட் பண்ணக்கூடாது. வார்த்தையை வைத்து, அந்த வார்த்தையால் இருக்கக்கூடிய வாழ்க்கையை வைத்து டிசைட் பண்ணணும். மரத்தை கனிகளால் தான் அறியணுமே ஒழிய வெறும் இலையை பார்த்து மட்டும் டிசைட் பண்ணிடக்கூடாது. இலையை பார்த்து அது மரம் என்ன மரம்னு சொல்லலாம், அதில் இருக்கிற அந்த இலையில ஏற்பட்டிருக்கிற சின்ன மாற்றங்களை வைத்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஆனால் கனியை வச்சு தான் அது கசப்பான கனியா சுவையான கனியா என்பதை வச்சு தான் அந்த மரத்தினுடைய முழு தன்மையை நாம் கண்டுபிடிக்க முடியும். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். Very careful. கடைசி காலத்தில் இப்போ சாத்தானுக்கு உலகம் ஒப்பு கொடுக்கிற இடத்துக்கு போகிறதுனால அநேகர் அற்புதங்களை செய்கிறவர்கள் மாறி இருக்கிறார்கள்.